ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் அனுப்பிய அதிர்ஷ்டவேல் இன்று உன் கண்களில் பட்டிருக்கின்றது. மறந்தும் அதை தள்ளிவிடாமல் உனக்கான அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் ஒன்றாக சேர்ந்து உன்னை ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. நிறைய இடங்களில் உண்மையாக நடந்து கொண்டிருக்கின்றாய், நேர்மையாக நடந்திருக்கின்றாய். அந்த உண்மையும் நேர்மையும் உன்னை பாதுகாத்து வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். யாரும் உன்னை மதிப்பது இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. எல்லோரும் உன்னை மதிக்கும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி விடுவேன். காலமும் நேரமும் சதி செய்ததால் இத்தனை காலமும் நீ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். காலமும் நேரமும் இப்பொழுது கூடி வந்திருப்பதால் உன் வாழ்விற்கான இன்பங்கள் பலவற்றை இனி நீ சந்தித்தே தீருவாய். எல்லா இன்பங்களும் ஒன்றாக வந்து உன்னை மகிழ்விக்கும். எதிர்பார்க்காத மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நிலம், வீடு, மனை என உன் வாழ்க்கை இனி அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையாக மாறும். நீ கேட்டு காத்திருந்த அத்தனை வரங்களும் ஒவ்வொன்றாக கிடைப்பதை நினைத்து சந்தோஷப்படுவாய். கடன் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய நேரம் இது. நீ மிகவும் நன்றாக வாழக்கூடிய காலகட்டம் இது. நீ நன்றாக வாழப்போகின்றாய். தடைகளை எல்லாம் தகர்த்தெறிய தயாராகிவிட்டாய். அப்பா முருகா, நான் பட்டது போதும், எந்த ஒரு தடையும் இல்லாமல் இனியாவது என் வாழ்க்கை நலமாக வேண்டும் என்று என்னிடம் மனமுருகி கேட்டாயல்லவா? நீ மனமுருகி கேட்டதன் காரணமாக உன் கஷ்டங்களை எல்லாம் நான் காணாமல் போகச் செய்வேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். இன்றைய தினத்திலேயே யோகத்தின் பிடியில் நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். கஷ்ட காலத்திலிருந்து விடுபட்டிருக்கின்றாய். அதிர்ஷ்ட நேரத்திற்குள் வந்து விட்டாய். யோகத்திற்குள் உன் கால் பாதங்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றது. எல்லோரும் இனி மதிக்கும்படியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். சங்கடங்கள் பலவற்றை சந்தித்த இந் நீ இந்த சண்முகனின் அருளால் அத்தனை சங்கடங்களையும் தீர்க்கப் பெறுவாய். வெற்றி மட்டுமே இனி உனக்கு பரிசாகவும் கிடைக்கும். தோல்விகளை பல கண்டு மனம் நொந்து போயிருக்கின்ற நீ பலவிதமான வெற்றிகளை பலவிதமாக பெற்று பல நன்றிகளை எனக்கு கூறுவாய். உனக்கென்று யார் இருக்கின்றார்கள் என்று சோர்ந்து போக அவசியமே இல்லை. உனக்கான எல்லா உறவுகளையும் உன் அருகில் வைத்து நான் அழகு பார்ப்பேன். என்னுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் நீ கேட்காமல் சென்றது கிடையாது.
மிகுந்த பக்தியோடு, நம்பிக்கையோடு, அன்போடு என்னுடைய வாக்கினை அனுதினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் என் கருணை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உன்னை முதுகில் சிலர் குத்துகின்றார்களே என்று கவலைப்படாதே. அவர்கள் யார் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுவேன். உன் முன்னால் நல்லவர்கள் போல நடித்து ஏமாற்றி முதுகில் உன்னை குத்தி செல்பவர்களை உனக்கு நான் அடையாளம் காட்டுவேன். சோதனைகள் என்ற பெயரில் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வருகின்றாய். அத்தனை சோதனைகளுக்கும் முற்றுப்புள்ளியை கொடுத்து இன்பமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் ஆணையிடுவேன். மாற்றங்கள் எல்லாம் மின்னல் வேகத்தில் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாமே மிக மிக நல்ல மாற்றங்கள். உன் வாழ்வின் ஏற்றத்திற்கு தேவையான மாற்றங்கள் தான் அனைத்தும். எப்பொழுதும் நீ என்னை அலட்சியம் செய்தது இல்லை, அலட்சியமாக எண்ணியது இல்லை. நீ விரும்பியது உன்னை தேடி வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக என் அருளால் ஆசீர்வாதத்தால் நீ விரும்பியது உனக்கு கிடைத்தே தீரும். மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். நல்வழி பிறந்து விட்டது. நல்ல காலமும் நேரமும் கூடி வந்திருக்கின்றது. சுப செய்திகள் எல்லாம் உன்னை தேடி வரும். கர்மாவின் காரணமாக அத்தனை கஷ்டங்களையும் சந்தித்து வந்த நீ என்னுடைய அருளின் காரணமாக அத்தனை இன்பங்களையும் கூட சந்திப்பாய். கர்மாக்கள் அனைத்தையும் நான் முடித்து வைத்திருக்கின்றேன். சர்வ மங்கள செய்தி உன்னை தேடி வரும்படி ஆணையிட்டும் இருக்கின்றேன். நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும்படி நான் வழியும் செய்திருக்கின்றேன். உன் கண்முன் வந்து நிற்பேன், தரிசனம் கொடுப்பேன். அற்புத தரிசனத்தை நீ கண்டு களிப்பாய். அந்த நொடி முதல் உன் வாழ்விற்கான ராஜயோகம் ஆரம்பமாகிவிடும். ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். இப்பொழுது நான் அனுப்பிய வேலை தொட்டதன் காரணமாக திடீர் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எது வேண்டுமோ அதை சுலபமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை இக்கணம் முதல் உன் வாழ்க்கை பெறும். யாம் இருக்க உன் வாழ்க்கையை பற்றிய பயமோ கவலையோ உனக்குள் எப்பொழுதும் ஏற்படாமல் பார்த்துக்கொள். பல நன்மைகளை உன் வாழ்விற்கு நான் புரிந்திருக்கின்றேன். என் கரங்களால் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றும் என்னால் நிறைவேற்றி தரப்படும். தவறான விஷயங்களை ஒரு பொழுதும் நீ எண்ணியதும் இல்லை, செய்ததும் இல்லை, தவறான விஷயங்களில் ஈடுபட்டதும் இல்லை. உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு, நல்ல பண்பிற்கு, நல்ல குணங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் உனக்கு கிடைக்கும். எதிர்மறையான விஷயங்கள் எப்பொழுதும் உன் வாழ்வில் நுழையாதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். பல நன்றிகளை நீ எனக்கு கூறப்போகும் நேரம் வந்து விட்டது. எல்லா முடிவும் உனக்கு சாதகமாக அமையும். எங்கே பாதகத்தை ஏற்படுத்தி விடுமோ என்று பயந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாதகமான முடிவை பெற்றுத்தரும். நீ மெய் சிலிர்க்கக்கூடிய அதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது.
பூரிப்படையக்கூடிய ஆச்சரியங்கள் உன் வாழ்வை வந்து சந்தோஷப்படுத்தும். ராஜ நேரம் இக்கணம் முதல் ஆரம்பமாக இருக்கின்றது. சற்று நேரத்திலேயே உன் வாழ்விற்கு தேவையான எல்லா நல்ல மாற்றங்களும் உன்னை வந்து அடையும். மிகப்பெரிய நன்மை உன் வாழ்வில் நடக்கும். என்னுடைய பெயரை மந்திரங்களாக அனுதினமும் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. அது உன் வாழ்விற்கு பல ஏற்றங்களை கொடுக்கக்கூடியது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்கக்கூடியது. கஷ்டங்களை தீர்க்கக்கூடியது. தினம்தோறும் அனுதினமும் நீ சொல்ல சொல்ல உன் வாழ்க்கை மேன்மை அடையும். ஓம் சரவணபவ, ஓம் முருகா, ஷண்முகா, ஸ்கந்தாய நமக, குமாராய நமக, ஓம் நமோ குமாராய என பலவிதமான மந்திரங்களை என்னுடைய பக்தர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை என் செவியார கேட்டு மகிழ்கின்றேன். நீயும் அனுதினமும் சொல். உன் வாழ்விற்கு தேவையான பண வரவு பல மடங்கு கிடைக்கும். செல்வம் சேரும், நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிட்டும், எல்லாம் சரியாகிவிடும். நிம்மதிக்கான வழியும் பிறந்துவிடும். நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கப் பெற்று வாழ்வில் உயர்ந்த இடத்தை பெறுவாய். திடீர் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர உன் வாழ்க்கையே மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. நிரந்தர மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்து மகிழ நான் தயாராகிவிட்டேன். சற்று நேரத்தில் ஆச்சரியப்படுவாய். ஆச்சரியங்கள் பல காத்திருக்கின்றது. சந்தேகமே வேண்டாம். அத்தனையும் உனக்காக நான் நடத்தியே தீருவேன். மாபெரும் வெற்றி உனக்கு கிடைக்கும். சந்தோஷ காலம் உன் வாழ்வில் ஆரம்பமாகும். எதை நினைத்து வருத்தப்பட்டாயோ அந்த விஷயத்தில் மாபெரும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நான் மகிழ்வேன். மனதின் பலமும் உடலின் பலமும் கூட போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக மாறும். என் அன்பு குழந்தையான உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்லது நடக்கும்.